வணக்கம். இப்போது நாம் பார்க்க போகும் இந்த கதை அருமையான ஒரு காமெடி கதை. சயின்ஸ் ஃபிக்ஷனை எப்ப பார் சீரியஸாக தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. குறிப்பாக வந்து Will Stanton எழுதுகிற எல்லா கதையுமே பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு புன்னகையாவது செய்ய வைத்து விடும். அது மாதிரி கதை தான் இதுவும். ஆனால் நான் கல்லூரி படித்த காலங்களில் இந்த கதையை நான் வாசித்த பொழுது ஒரு ரெண்டு வரைக்குமே எனக்கு புரியல. என்ன காரணம்னா, அந்த கதை ஆரம்பிக்கும் போதே it was a fifty days lockdown அப்படின்னு அந்த கதை ஆரம்பிக்கும். லாக்டவுன்னாலே அப்போல்லாம் என்னன்னு தெரியாது. இப்போ அப்படி இல்லை. இப்போ லாக்டவுன் சொன்னாங்கன்னா ஓ அப்படியா அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம அதை அனுபவிச்சிட்டோம். அந்த கதையில கதையினுடைய தலைப்பு Barney. அதுல வந்து ஒரு ஒரு வெட்டி சயின்டிஸ்ட். இந்த மாதிரி சில சயின்டிஸ்டா நீங்க பார்த்துருப்பீங்க. இதை பண்றேன் அதை பண்றேன்னு எதையாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பான், எல்லாம் தப்பாவே போயிட்டே இருக்கும். அவர் பேர் என்ன தெரியுங்களா? அந்த சயின்டிஸ்ட் பேரு ஆல்பர்ட் சார்லஸ் அப்படிங்கிறது பேரு. ஏன் ஆல்பர்ட் சார்லஸ்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் குடும்பமும் சார்லஸ் டார்வின் குடும்பமும் பொண்ணு எடுத்துக்கிட்டாங்களாப்பா. அதுல பிறந்தவர் தான் இந்த ஆல்பர்ட் சார்லஸ்ன்னு இந்த ஆள் சொல்லிட்டு திரியிறான். அப்படிப்பட்ட இந்த ஆளு இந்த நாற்பது நாளைக்கும் வந்து லாக்டவுன் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க சொல்லிட்டாங்கல்ல, ஒழுங்கு மரியாதையா இருக்க வேண்டியதானே. வீட்டுக்குள்ள ரெண்டு எலியை பிடிச்சிட்டு போயிட்டான். பிடிச்சிட்டு போய் எலியோட ஸ்ட்ரேஞ்ச் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் இவர் எதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட்டை இவர் பண்ண ஆரம்பிக்கிறார்னாக்கா, எலியினுடைய அறிவை அதிகப்படுத்தும் எக்ஸ்பெரிமெண்ட். எப்படியாவது எலிய மனிதர்களுக்கு இணையான இன்டெலிஜென்ட் கிரியேச்சர்ஸா மாத்தி அதை வந்து எலிகளுக்குள்ளேயே விட்டுறலாங்கிறது இவருடைய ஐடியா. முதல்ல வந்து அவர் கொடுக்குற அந்த ட்ரீட்மெண்ட்டு முதல்ல வந்து இவர் என்ன பண்ணுவார்னா, டப்பாக்குள்ள ரெண்டு எலியை அடைச்சி வைப்பாரு. அந்த ரெண்டு எலியில ஒன்னு இன்னொரு எலியை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த கொலை பண்ற எலிக்கு பேர் வந்து டெய்லோ. இவர் சொல்ற அந்த கதாநாயக எலிக்கு பேரு பார்னே. பார்னேய நல்லவனா வளர்ப்பாரு, டெய்லோவை கெட்டவனா வளர்ப்பாரு. இப்படித்தான் அவருடைய ஐடியா. ஒரு கெட்ட இன்டெலிஜென்ட், ஒரு நல்ல இன்டெலிஜென்ட். கெட்ட இன்டெலிஜென்ட்டுக்கு அவர் பண்ற எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் வேற. அவர் எடுத்து வச்சுக்கிட்டு சில ஆசிட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணி பண்ணி அவருடைய மூளையில ஒர்க் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த மூளைக்கு ஒயர்லாம் கனெக்ஷன் கொடுத்துருப்பாரு. அங்க ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று இருக்கும், அதில் தட்டிக்கிட்டே இருப்பாரு. நல்லா இருக்கக்கூடிய இந்த பார்னிக்கு அவர் பண்ற எக்ஸ்பெரிமெண்ட்லாம் தனி. இப்படி பண்ணிட்டே போகும்போது ஒரு நாள் திடீர்னு டெய்லோ காணாம போயிடும். ஸோ மோசமான எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்ச அந்த மூளை காணாம போயிடுச்சு. இப்போ நல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண அந்த குட் இன்டெலிஜென்ட் அவர் இருக்காரு. அவருக்கு இவர் என்ன பண்ணுவாரு, லைப்ரரியில கொண்டு போய் விட்டு நல்ல புக்கா படிக்க வைப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி, அப்போ வந்து இந்த குளூட்டாமிக் ஆசிட் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற ஒண்ணுக்குள்ள அவர் அதை செய்ய வைத்து அழகா அதை கொண்டு போய் லைப்ரரியில விடுவார். லைப்ரரியில விட்டோடனே அது ஒவ்வொரு புக்கா எடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எட்டி பார்ப்பாரு. புக்கை புரட்டும், படிக்கும். ஆஹா நம்ம ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைப்பாரு. அவர் எல்லாம் நினைச்சிட்டு கடைசியில கீழே போயிட்டு தோட்டத்துல போய் அந்த டெய்லோ அப்படிங்கிறது இருக்கான்னு பார்க்க போவார். இந்த கதையை எப்படி அமைஞ்சிருக்கும்னா, எக்ஸ்பெரிமெண்ட் ஒன், ஆகஸ்ட் முப்பது. எக்ஸ்பெரிமெண்ட் டூ செப்டம்பர் ரெண்டு. செப்டம்பர் ரெண்டு தான் இது நடந்திருக்கும். அவர் தோட்டத்துக்குள்ள போவாரு. போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா வெளியில வந்திருக்கும் பார்னே. கதவை விட்டே வெளியே வந்துடும். கதவை விட்டு வெளியே வந்த பார்னே கதவை சாத்தும், பூட்டி சாவி எடுத்துரும். தன் வாய் வழியா சாவியை அது எடுத்துரும். எடுத்துட்டு கிடுன்னு ஓடி போய் ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்கும். அந்த கிணத்துக்குள்ள சாவியை போட்டுரும். இன்னுமே பார்னேவா இருக்கட்டும் டெய்லோவா இருக்கட்டும், ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு எதையாவது பண்ணின தொலைச்சிருவேங்கிற மாதிரி அவரை பார்த்து கத்து கத்துன்னு கத்திட்டு ஓடி போயிடும். இவர் வீட்டுக்குள்ளேயே போக முடியாது. ஆனா முக்கியமான பேப்பர்லாம் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு. இன்டெலிஜென்ட் எலி ரெண்டை உருவாக்கிட்டோம். அப்பாடி எவ்வளவு பெரிய விஷயம். இதை வெளி உலகத்துக்கு சொன்னா தனக்கு நோபல் பிரைஸ் முதற்கொண்டு கிடைக்கலாம். ஆனா அதிர்ஷ்டவசமா இவர் வெளியே மாட்டிக்கிட்டாரு. துரதிருஷ்டவசமா வீட்டுக்குள்ள பேப்பர்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டேன்னு இவருக்கு தோணுது. அந்த நேரத்துல இவர் பூட்டை உடைக்கலாம்ல, பூட்டை உடைக்கணும்னு நம்ம ஆளுக்கு தோணல. அதான் சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் சார்லஸ் ஆச்சே. கடடன் பின்னாடி போய் ஒரு தாம்பு கயிறு எடுத்துட்டு வந்து கிணத்துக்கு மேல கட்டி கட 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 கடன்னு கிணத்துக்குள்ள இறங்குவாரு சாவி எடுக்கிறதுக்கு. சாவி எடுக்கிறதுக்கு கிணத்துக்குள்ள கிடுன்னு ஸ்பீடா உள்ள போயிடுவாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் மேல பார்த்தா அங்க ரெண்டு எலி இருக்கும். அல்லது ரெண்டு எலி இருக்கா மாதிரி அவருக்கு தெரியும். ரெண்டு எலிகளும் சேர்ந்து அந்த கயிறை கிரி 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 கிரிக்கின்னு கட் பண்ணி பொத்துன்னு வந்து அந்த கயிறு கிணத்துக்குள்ள விழுந்துரும். கதை எப்படி முடியும் தெரியுங்களா? இதுக்கப்புறம் லாக்டவுன் முடிஞ்சு யாராவது மனுஷங்க வெளியே வந்து ரெண்டு வீட்டுக்கு நடுவுல நடந்து போகும் பொழுது கிணத்துக்குள்ள அவர் இருக்காரா அப்படிங்கிறது தெரியற வரைக்கும் அவர் நீந்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு சயின்டிஸ்டுக்கு எவ்வளவு பெரிய வேலை கொடுத்தாங்க பாத்தீங்களா? இன்னொரு அழகான கதையோடு நாளை சந்திப்போம். நன்றி.